வணக்கம். தீய கணவர், தீய கணவர் அதாவது வந்து கொஞ்சம் முரடனானவர் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, ஜாதகத்துல ஏழாம் பாவத்தில், பெண் ஜாதகத்தின் ஏழாம் பாவத்தில் தீய கோள்கள் இருக்க அவருக்கு அந்த முரட்டு சுபாவம் உள்ள கணவர் அமைகிறார். சரிங்க. இல்லாட்டினா ஏழாம் பாவத்தை நற்கோள்கள் பார்க்காமல் இருக்கிற இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் தீய கணவர் அமைகிறார். அந்த தீய கோள்களை நற்கோள் பார்க்கறத பத்தி பேசல. ஏழாம் பாவத்தில் தீய கோள்கள் இருந்தால் தீய கணவர் கொஞ்சம் முரட்டு குணமுடையவர் வராரு. அதே சமயத்துல ஏழாம் பாவத்தை நற்கோள்கள் எதுவுமே பார்க்காமல், இப்ப எங்களுக்கெல்லாம் நற்கோள்கள் பார்வையே கிடையாது, ஆனா சுக்கிரன் பார்க்கிறான்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நற்கோள்கள் பார்க்காமல் இருக்கக்கூடிய அடிப்படையிலையும் தீய கணவர் வருகிறார் அப்படின்னு தான் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுது. எத்தனை பேருக்கு எந்த அளவுக்கு சரியா வருதுன்றதெல்லாம் நம்ம ஆய்வு தான். ஏன்னா இது பொதுவான கருத்து. ஏழாம் பாவத்தில் தீய கோள்கள் போங்கப்பா, உங்களுக்கு கெட்ட கணவர் தான். அப்ப ஆண் ஜாதகத்துல ஏழாம் பாவத்தில் தீய கோள்கள் கெட்ட மனைவி தான். ரெண்டும் ஒண்ணுதானே. இன்னைக்கு மனைவி கணவர் எல்லாமே ஒண்ணு. இது வந்து சாஸ்திரத்துல ஆண்களுக்கு சொல்லப்படும் போது சொன்னது. இன்னைக்கு பெண்கள் பூராமே வெளியே வந்துட்டாங்களே, வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்களே, அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு இது பொருந்துறதா செய்யுது. ஏழில் தீய கோள்கள் நல்ல அது அதாவது தீய குணமுடைய கணவன் மனைவியர் ஏழை ஏழாம் பாவத்தை நற்கோள்கள் பார்க்காட்டினாலும் இதே ஆஹ் தீய கணவன் மனைவி அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றிங்க.